சிம்மம் லக்னத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். பதினொன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் குரு மறுபடியும் உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். தற்போது உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு அல்ல என்றாலும் கூட குரு தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் உச்சபலத்துடன் வக்ரகதியில் லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு வக்ரகாலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தேவைப்பட்டதை ஆசைப்பட்டதை வாங்கிக் கொடுத்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை போன்றவற்றை நிறைந்து பெறுவீர்கள். உங்களுடைய பணத்தை அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகள் செய்ய முடியும். அது மட்டுமில்லாமல் எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்களும் உயரும். நவகிரகங்களிலேயும் முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைகள் தோஷங்கள் என அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து கல்யாணம் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் கல்யாணமும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நிலம் வீடு சொத்து வீட்டுமனை கார் வாங்குதல் வண்டி வாகனங்கள் வாங்குதல் வீட்டுக்கு போர் போடுதல் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான பொருள்களை வாங்குதல் ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் என அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வெற்றிகரமாக அமையும். இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுடைய கனவுகள் நினைவாகும். புத்திரகாரகன் குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய குழந்தைகள் வழியில் ஏதேனும் சுபநிகழ்வுகள் நடத்த வேண்டுமென்றால் இனிதாக கைகூடி வரும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலத்திற்கு சென்று படிக்க வேண்டும் அல்லது பணிபுரிந்து தொழில் செய்து வியாபாரம் செய்து அதிக அளவில் சம்பாதிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டால் ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஏனெனில் மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமான குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான நற்பலன்களும் யோகபலன்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை காட்டிலும் வருமானங்கள் அதிகரிக்கும். குரு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் அந்த இடத்தின் ஆதிபத்தியத்திற்கான வேலைகளை செய்யாவிட்டாலும் தன்னுடைய காரகத்துவங்களுக்கான பணிகளை செய்யும். எனவே நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அஷ்டமசனியின் பாதிப்புகளும் ராகுகேது போன்ற சர்ப்பகிரகங்களின் பாதிப்புகளும் தாக்கங்களும் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக குறையும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பிரபல யோகாதிபதி. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி. எட்டாம் அதிபதி பன்னிரண்டாம் இடத்திலிருப்பதால் சுபச்செலவுகள் அதிகரிக்கும். அஷ்டம பாதிப்புகள் குறையும். நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் துல்லியமாகவும் துரிதமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் உச்சவீட்டில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் விலகும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் உண்டு. ஆறாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. உங்களுடைய பகைவர்கள் கூட துரோகிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார்கள். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீரோகத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பண வரவு ஏற்படும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் ஆரோக்கிய குறைவுகள் வீணலச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் என பலவிதங்களான அஷ்டம பாதிப்புகள் குறைந்து மறையும். உங்களுடைய ஆயுள் காலம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரேஸ் லாட்டரி பெட்காயின் போன்ற விஷயங்களில் பரிசுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமசனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி வக்ர நிலையில் இருப்பது சிறப்பு. ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்று முதல் பதினொன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்களுடைய ராசிக்கு அதிசாரமாக தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு நுழைந்து வக்ரம் பெறுவது சிறப்பு.
தற்போது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமசனி நடந்து கொண்டிருப்பது சற்று கடினமான சூழ்நிலைகளாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஏழரை சனி காலகட்டத்தில் சனி ஏழரை வருடங்களில் செய்யக்கூடியதை அஷ்டமசனி காலகட்டத்தில் இரண்டரை வருடங்களில் செய்வார். அப்பேற்பட்ட கஷ்டநஷ்டங்களை கொடுப்பார். என்றாலும் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் இந்த குரு உச்சவீட்டில் வக்ரம் பெறுவதன் காரணமாக அவ்வாறான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான அஷ்டமசனி பிரச்சனைகளும் குருவின் அமைப்பு காரணமாக இந்த நான்கு மாத காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. அஷ்டமசனி காரணமாக இதுவரையில் உங்களுக்கு போராட்டங்கள் நிறைந்திருந்திருக்கும். எங்கு சென்றாலும் தோல்வியை சந்தித்து கொண்டிருந்த இழப்புகளும் உடல்நல பாதிப்புகளும் அவமானங்களும் அவப்பெயர்களும் ஏற்பட்டு கொண்டிருந்த நிலை குருவின் உச்ச வக்ர நிலை காரணமாக மாறுகிறது. குருவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கடந்த காலங்களில் அஷ்டமசனியின் காரணமாக நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருந்திருக்க வேண்டும். அதேபோன்று வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். எங்கு சென்றாலும் போட்டி, பொறாமை, தோல்வி, சூழ்ச்சிகள் என அனைத்தையும் சந்தித்திருந்திருப்பீர்கள். எல்லோரிடமும் எதிர்ப்புகள், பகைமை போன்றவற்றை அனுபவித்திருந்திருப்பீர்கள். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தையும் குரு தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் உச்சபலத்துடன் வக்ரநிலையில் பயணிப்பதால் அடித்து நொறுக்குகிறார். கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு அபரிவிதமான கெடுபலன்களை கொடுத்திருந்திருப்பார். வழக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நற்பலன்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். கேது ஜென்மராசியில் பயணிக்கும்போது நீங்கள் யாரையும் எளிதில் நம்பக்கூடாத நிலை இருந்திருக்கும். எல்லோரும் உங்களை ஏமாற்றியிருப்பார்கள். உங்களுடைய பக்கத்தில் இருப்பவர்களே, உங்களுடைய நண்பர்களே, உங்களுக்கு வேண்டியவர்களே உங்களுக்கு துரோகங்களை செய்திருப்பார்கள். உங்களிடம் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களிடம் விழிப்புணர்வு கவனத்துடனும் இருந்திருக்க வேண்டும். கேது ஜென்மராசிக்குள்ளிருக்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்திருக்கும். உங்களுடைய உடல் உறுப்புகள் பழுதாவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையாகவும் இருந்திருக்க வேண்டும். உடலில் வெட்டுகாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஜென்மகேதுவின் அமைப்பு காரணமாக திடீர் திடீரென்று வழக்குகள் உங்களுக்கு ஏதேனும் வந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் திடீரென்று பெரிய அளவிலான கடன் ஏற்பட்டிருக்கும். புதிதாக தொழில் துவங்குதல், வியாபாரம் துவங்குதல் அல்லது புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றில் சிரமங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்திருந்திருப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் தற்போது குரு தன்னுடைய உச்சவீட்டில் வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டங்களில் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும்.
ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிறைய பேருக்கு வெளிநாட்டு தடைகள் ஏற்பட்டிருக்கும். திருமண தாமதங்களும் தடைகளும் தோஷங்களும் உருவாகி இருந்திருக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டு தொழிலில் தொழில் கூட்டாளிகளிடம் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கூட்டுத் தொழிலில் நஷ்டங்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். ஏழில் ராகு இருக்கும்போது குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பிரச்சனைகள் இருக்கும் என்பது மட்டுமல்லாமல் பிரிவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேறு ஜாதி வேறு மதத்தை சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் உச்ச வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் உச்சபலத்துடன் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவ்வாறான ராகுவின் தாக்கங்கள் குறையும். கடந்த காலங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைத்திருக்கும். குரு பதினொன்றாம் இடத்திலிருந்தபோது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறியிருக்கும். குழந்தை பாக்கியமில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கும். கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மறுமணம் நடந்தேறியிருக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்திருந்திருக்கும். பண தன லாபங்கள் நிறைந்து கிடைத்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்ந்திருக்கும். கடந்த காலங்களில் குருவின் அமைப்பு காரணமாக உயர்பதவிகளும் ஊதிய உயர்வுகளும் கிடைத்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனிக்கு வீடு கொடுக்க குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சஞ்சரித்தது சிறப்பு. சிம்மம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடியவர் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான தலைமை கிரகமான சூரியன். சிம்மம் ராசியில் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் அடங்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் கம்பீரமான மிடுக்கான தோற்றமுடையவர்கள். பார்த்தே மற்றவர்களை பயமுறுத்தக்கூடியவர்கள். வசீகரமான குரல் வளம் பெற்றவர்கள். தன்னுடைய கண்களாலேயே மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள்தான். சூரியனை சுற்றிதான் மற்ற கிரகங்கள் வருகின்றது என்பது போல் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். கையில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தே தீருவீர்கள். நீங்கள் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டீர்கள். மக்கள் செல்வாக்கு உடையவர்கள். தன வசீகரம் உடையவர்கள் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். இப்படிப்பட்ட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் பிரம்மாண்டமான ராஜயோகம் கிடைக்கிறது. இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தை சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள குருபகவானுக்கு தீபங்களை ஏற்றி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.